அண்ணி என்ன பண்றாங்கங்கண்ணா? அம்மா அவுட் சைடு. அப்பாவை கேக்குறீங்களா இல்லையே? அப்பா வெளியே போயிட்டு இன்னும் வரல. இன்னும் லஞ்சே சாப்பிட்றதுக்கு வரல. சாரி, நான் தான் புரிஞ்சிட்டேன் புரிஞ்சிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீ போடுறாங்களாங்கண்ணா? அண்ணி நல்லா இருக்காங்களாங்கண்ணா? நான் குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போதான் குடிச்சிட்டு வந்தேன். வாங்க அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போச்சா? First like Radha bro, second third like who? Third like இல்லையே, 3 பேர் தான் இருக்காங்க. வாங்க செல்லங்களா, வாங்க செல்லங்களா, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். யாருக்குன்னு இருக்கிறீங்க? வந்து கமெண்ட் போடுங்க. நெட் எப்படி இருக்கு? நெட்டு ரொம்ப ஸ்லோவா வருதா? ரொம்ப ஸ்லோவா இருக்குதுங்களா கண்ணே? Signal bad. இப்ப சரியா வரும் பாருங்க. அதான் மாத்திட்டேன் பாருங்க. அதான் மாத்திட்டேன். இப்ப கரெக்டா வரும். சிம்மை மாத்தணும். இந்த சிம்மு நமக்கு செட் ஆகல. ஏர்டெல் சிம் ஒன்று வாங்கிக்கணும். வாங்க தங்கங்களா, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் வாங்க. பாலு ப்ரோ, அரவிந்த் மாப்பிள்ளை, வேணு சிஸ், எல்லாரும் வாங்க. கமல் கூப்பிட்டாங்க.
என்ன நெட்டு கிடைக்கலையா கண்ணு? நெட்டு ஃபுல்லாக தான் இருக்கு. இங்கே நெட்டு கரெக்டாக தான் இருக்கு. வாங்க கண்ணு, பாக்கியராஜ் கண்ணு, வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். வாங்க கார்த்திக் கண்ணு, வாங்க தங்கம், வாங்க தங்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? டீ சாப்பிட்டீங்களா? அம்மா have zebra milk, monkey milk, all friends join us. Okay okay. Karthi, Bhagyaraj Thangam, tea சாப்பிட்டீங்களா? கமல், நான் வேற ஐடியில் வந்து தான் உங்களை இதுக்கு லைக் போட்டு வந்தேன் காலையில். வாங்க செல்லங்களா. ஓகே அம்மா, thank you. Yamini கண்ணே வணக்கம் வணக்கம். ஓகே அம்மா, thank you. Yamini கண்ணே வணக்கம் வணக்கம். நாலாவது லைக்கா கண்ணே, சந்தோஷம் சந்தோஷம் கண்ணு. அப்படியே நிற்கிது கண்ணே, ஸ்டக்காகி நிற்கிது தானுங்க கண்ணு, அப்படியே ஸ்டக்காகி தானே நிற்கிது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஓகே அம்மா, thank you. கண்ணே இரு கண்ணு, நான் பேக் போயிட்டே வரேன். கண்ணு, நான் பேக் போயிட்டு வரட்டுமா? அப்படியே நிற்கிது கண்ணே. யாமினி தங்கங்களா?